மார்கழி மாதம் 19ஆம் நாள். இன்னைக்கு என்னம்மா?
ஆருத்ரா தரிசனம்.
இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். இன்னைக்கு சிவபெருமானுக்கு உகந்த நாள் இல்லையாம்மா?
ஆமா, நடராஜருக்கு வருஷத்துல 6 முறை தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுல மார்கழியில இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு அபிஷேகம்.
அதில் இன்னைக்கு சிதம்பரத்தில் பார்த்தீங்கன்னா இது இவங்களை பார்க்கறக்காக முனிவர்கள் தேவர்கள் எல்லாம் சிதம்பரத்தில் கூடுவாங்கங்கிறது ஐதீகம். அங்கே இது ரொம்ப பெரிய விழாவாய் கொண்டாடுவாங்க. நாமளும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. சிதம்பரத்துக்கு போவோம் ஒரு நாள் கண்டிப்பாக. இன்னைக்கு நாம் வீட்டிலேயே விளக்கேற்றி சிவபெருமானை நினைச்சு வேண்டிக்கலாம்.
மனமுருக வேண்டிக்கலாம்.
ஸோ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி,
மறக்காம விளக்கேற்றி இன்னைக்கு கும்பிடுங்க.
கண்டிப்பா சிவனை கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கும் மறக்காம போயிட்டு வாங்க.